அதாவது சினிமாவில் சம்பாதிச்சதை சினிமாவில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் போடவே மாட்டாங்க. எல்லாருமே கல்யாண மண்டபம் கட்டுறது, காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, பண்ணை வீடு கட்டுறது, ஃபாரினில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃபாரினில் வீடு கட்டுறது, இது மாதிரியான விஷயங்களில் தான் எல்லா ஹீரோக்களும் நடிகர்களும் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நம்ம உலகநாயகன் kamalhaasan மட்டும்தான் சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாலேயே போட்டு தயாரிப்பார், அந்த படங்கள் தோல்வி அடையும். மறுபடியும் நடித்து சம்பாதிப்பார், அந்த படங்கள் வெற்றி அடையும். மறுபடியும் அந்த படங்களை தயாரிப்பார், படங்கள் தோல்வி அடையும். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா kamalhaasanுக்கு பெரிய அளவில் சொத்துக்களே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு காரணம் சினிமாவை உண்மையாக நேசிப்பதால், சினிமாவிலேயே முதலீடு பண்ணுவதால். சரி, இது கமலுக்கு சகஜம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்ப்பா. ஆனால் தெரியாத ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம செவாலியே sivaji ganesan ஐயா அவருடைய அன்னை இல்லம் வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஜப்தி ஆக போகுது. ஜப்தி செய்யறதுக்கு சென்னை உயர்நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்குமே நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, சிவாஜியின் பேரன் துஷ்யந்த் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பட தயாரிப்புக்கு வாங்கிய 3,74,00,000 வட்டியுடன் சேர்த்து 9,39,00,000 திருப்பி செலுத்த தவறிட்டாங்க. அதனால தான் சிவாஜி வீடு ஜப்திக்கு வருதுங்கிறாங்க. ஏப்பா 9 கோடியெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா? அவருடைய மகன் பிரபு அவர்கள் எத்தனை 100, 150 படம், 200 படம் நடிச்சிருக்காரு, அவர்கிட்ட இல்லாத சொத்தா 9 கோடி கொடுக்க மாட்டீங்களா? சரி, அவர்கிட்ட இல்லை, அவருடைய மகன் விக்ரம் பிரபு கிட்டத்தட்ட ஒரு 20-25 படம் நடிச்சிருப்பாரு, அவர்கிட்ட இல்லாத காசா? அதை கொடுத்து சிவாஜியோட ஏகப்பட்ட விஷயங்களை நிறையா இழந்துட்டீங்க. ஆனால் இதுதான் அன்னை இல்லம் அப்படிங்கிற பேரில் சிவாஜியோட கனவு வீடா ஏன் இண்டஸ்ட்ரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது சினிமாக்காரங்களுக்கு. அந்த வீட்டையே இப்போ ஜப்தி வர அளவுக்கு பண்ணிட்டீங்களேயா அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது சிவாஜியின் மூத்த மகன் என்று சொல்லப்படுகிற உலகநாயகன் kamalhaasanோ இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ இவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணி இந்த வீட்டை ஜப்தியிலிருந்து மீட்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.